60 வயதிற்கு மேல் இருக்கக்கூடியவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. முதல் அறிவிப்பு, குடிமக்கள் பயன்பெறக்கூடிய வகையில், மூத்த குடிமக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் ரயில்வே கட்டணம் குறித்து மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. இந்திய ரயில்வே சார்பில் 60 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயது ஆண் பயணிகளுக்கு கட்டணத்தில் 40% சலுகையும், குறைந்தபட்சம் 58 வயதுக்கு மேற்பட்ட பெண் பயணிகளுக்கு 50% கட்டண சலுகையும் வந்து வழங்கப்பட்டு வந்தது. இது தேர்தலுக்கு முன்பு. ராஜ்தானி எக்ஸ்பிரஸ் சிவப்பு கலரில் இருக்கும். கிட்டத்தட்ட இந்தியாவிலேயே அதிவேகமாக செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ராஜ்தானி எக்ஸ்பிரஸ் தான். ஓகேங்களா? கிட்டத்தட்ட 140 150 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து போகும். அடுத்தது சகாப்தி எக்ஸ்பிரஸ், அப்புறமா வந்து மெயின் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்பிரஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. நம்ம சவுத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட் கோஸ்ட்டு, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா காவேரி எக்ஸ்பிரஸ், இதுக்கெல்லாம் வந்து சலுகைகள் அப்படின்றது வழங்கப்பட்டு வந்தது, அதாவது மூத்த குடிமக்களுக்கு. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த சலுகை வந்து கடந்த 2020ஆம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தின் போது என்ன ஆச்சுன்னா டோட்டலாக வாபஸ் வந்து பெறப்பட்டாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ ரயில்வே மினிஸ்டராக வந்து யார் இருக்காருன்னா அஸ்வினி வைஷ்ணவ் தான் வந்து இருக்கிறார். மேபி அகெயின் வந்து ஆப்கி பார் மோடி சர்க்கார் அப்படின்னு சொல்லிட்டு மோடிஜி சொல்கிறாரு. ஒருவேளை வந்தாங்கன்னா புல்லட் ட்ரெயின் மாநிலங்களை கனெக்ஷன் பண்ணுற தலைநகரங்களில், தலைநகரங்கன்னா மும்பை டு டெல்லி, டெல்லி டு சென்னைக்கு அவ்வளோ பாசிபிளான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை. புல்லட் ட்ரெயின் அப்படின்றது அவ்வளோ கிலோமீட்டருக்கு வருமானா அதுக்கு பல வருஷங்கள் ஆகலாம். மேபி ஷார்ட்டாக, அதாவது இப்போ எப்படி சொல்லணும்னா மும்பை டு புனே, மும்பை டு ஹூப்ளி, இது மாதிரி வந்து பிளேசஸில் வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் தான் ஜென்ரல் கோச்சஸ் 50 60 ஏஜஸ்க்கு மேலே இருக்கிறவங்க வந்து வெளியிடுவாங்கன்னு சொல்லிட்டு மத்திய அரசு ஒரு அறிவிப்பு. இங்கே தமிழ்நாட்டில் மாநிலத்தில் என்ன ப்ரோ அறிவிப்பு, அதை சொல்லு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா, மாநிலத்தில் பென்ஷன் தொடர்பாக ஒரு அறிவிப்பு. குழந்தைகள் ஏகப்பட்ட பேர், குழந்தைகள் பெற்ற குழந்தைகளே வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு கட்டத்தில் வந்து திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா தங்களுடைய தாயை வந்து பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு விரட்டுகிறார்கள். விரட்ட வேண்டிய ஒரு சூழல்கள் அப்படின்றது நடைபெற்று கொண்டிருக்கு. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே நிச்சயமாக 50 ஏஜஸ்க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அந்த அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. மேபி எதனா மிஸ்டேக்லியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது மாற்றுறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இது வந்து யூனியன் கவர்மெண்ட் மத்திய அரசின் சார்பில் ஒரு அறிவிப்பும் மாநில அரசின் சார்பில் ஒரு அறிவிப்பும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இது முழுக்க முழுக்க 50 வயதிற்கும் மேற்பட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான இந்த வீடியோ. ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க.